Hi friends, hi friends, நான் உங்கள் சரண்யா, சரண்யா, சரண்யா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க லவ்லி ஷாப்பி சரண்யா. என்னடா டப்பா டப்பா அடுக்கி வச்சிருக்கேன்னு பாக்குறீங்களா? எல்லாமே வராதெல்லாம் நம்ம கிட்ட மூட்டை முடியாதானே வருது. அதனால சோ நான் கொஞ்சம் கொஞ்சமா இருக்கணுங்கிறதுக்காக டப்பால அள்ளி அள்ளி வச்சிருக்கேன். ஏன் உங்களுக்கு வந்து டிஸ்ப்ளே பண்ணி காட்டுறது கொஞ்சம் ஈஸியா இருக்கும் எனக்கு. அதுக்காக தான் நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. என்னால வீடியோவே போட முடியல. ஆனா இன்னைக்கு வீடியோல முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணி நான் டிஸ்ப்ளே பண்ணி காட்டுறேன். சோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் என்னென்ன நியூ ஐட்டம்ஸ் வந்திருக்குன்னு உங்களுக்குமே தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கிட்ட beads and charms raw materials எல்லாமே அவைலபிளா இருக்கு. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பர்ல உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அது ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கிக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஏற்கனவே வந்து நம்ம கிறிஸ்டல் பீட்ஸ்ல வந்து 4 mm வந்து லான்ச் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து நம்ம 6 mm வந்து லான்ச் பண்றோம். அதுலயே பாருங்க, சில்வர் கலர் இது, அதுலயே கோல்டன் கலரு. நெக்ஸ்ட் பாருங்க, இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து 6 mm. இதுலயே வந்து சேம் கலர்ல 4 mm நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுலயே பிஸ்தா கிரீனு, ரோஸ் கோல்டு, அதுலயே இன்னி ஒரு கிரீனு, லீஃப் கிரீனு. இது எல்லாமே 6 mm கிறிஸ்டல் பீட்ஸ்ல 6 mm மைல் ப்ளூ கலர். இது பாருங்க, ஒவ்வொன்றுமே குவாலிட்டி சூப்பரா இருக்கும். Next yellow colour. இப்போ வந்து 6 mm நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம 8 mm 10 mm அதுவும் லான்ச் பண்ணுவோம். அடுத்தடுத்த வீடியோல நான் அப்டேட் பண்றேன். Black, gold, red, white. இது பாருங்க ராணி பிங்க். இதுல ஒரு லைன்ல வந்து உங்களுக்கு அப்ராக்சிமேட்டா 90 to 95 beads இருக்கும். ப்ளூ கலர், பர்பிள், இது பாருங்க லெமன் எல்லோ. நிறைய பேர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேக்குறீங்க. நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளா இல்ல. நம்ம கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க, அதனாலதான் சொல்றேன். இங்க பாருங்க ஸ்கை ப்ளூ. நெக்ஸ்ட் நம்ம மல்டி கலர் ஃபீமோ பீட்ஸ் பார்த்தலாம். இதுலயே பிளைன் கலரும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதுவும் நான் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க முன்னாடி வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க. இது பாருங்க பிங்க்ல டார்க் பிங்க் வந்த மாதிரி. அதுலயே எவ்வளவு கலர்ஸ் இருக்கு பாருங்க. நான் காட்டுற ஒவ்வொரு கலர்ஸுமே வேற வேற கலர்ஸ் தான்.
இங்க பாருங்க, பிங்க்ல ப்ளூ அந்த மாதிரி. என்னடா இவ்வளவுதான் இருக்குன்னு யோசிச்சிடாதீங்க, நிறைய இருக்கு. நான் எடுத்து காட்டுறதுக்கு வசதியா நான் ஒவ்வொரு லைன் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இதுல அவ்வளோ கலர்ஸும் வந்து எல்லாமே நல்லா இருக்கும். நிறைய நம்ம கிட்ட ஸ்டாக்கும் இருக்கு. எவ்வளவு வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுல வந்து எப்படி நெக்லஸ் குழந்தைங்களுக்கு இல்ல காலேஜ் பொண்ணுங்களுக்கெல்லாம் எப்படி மேக் பண்றது அப்படிங்கிற வீடியோவும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. நீங்களும் ஈஸியா மேக் பண்ணி சேல் பண்ண முடியும். ரொம்ப ஈஸியா மேக் பண்ணிடலாம். சேல் பண்றதுமே உங்களுக்கே தெரியும், நான் எல்லா வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். பிரைஸ் ஃபிக்ஸ் பண்றது உங்களோட சாய்ஸ் தான். நீங்க தான் வந்து பொருள் வாங்குறீங்க, அதுக்கு தகுந்தபடி நீங்க பிரைஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு கலர்ஸும் பாருங்க, மல்டி கலர்ஸ்ல எவ்வளவு நல்லா இருக்கு. இதோட மேக்கிங் வீடியோவும் நான் போட்டிருக்கேன். நீங்க அதை பாத்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களோட ஐடியாஸ் படி நீங்க இதை மேக் பண்ணிக்கலாம். எல்லாமே நீங்க யோசிச்சு நீங்க பண்றதுலதான் இருக்கு. டிசைன்ஸ் எல்லாமே வந்து நீங்க ரொம்ப அழகா, என்னை விட ரொம்ப ரொம்ப அழகாவே நீங்க பண்ணி மேக் பண்ணி அதுல வந்து நீங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு இருக்கீங்க. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவ்வளோ அழகா இருக்கு. நான் ஒரே ஒரு வீடியோ போடுறேன், ஆனா அதை வச்சு நீங்க நிறைய டிசைன் பண்ணிடுறீங்க. ரொம்ப சூப்பரா மேக் பண்றீங்க. அதே மாதிரி இதையும் ட்ரை பண்ணி உங்களோட பிசினஸ் அடுத்த லெவல் கொண்டு போங்க. பாருங்க, ஆரஞ்சுல மல்டி கலர்ஸ். வேணுங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பர்ல உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டு நீங்க வந்து உள்ள ப்ரொஃபைல்குள்ள போய் செக் பண்ணீங்கன்னா கேட்லாக்ல வித் ரேட்டோட நான் எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கேன். பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். இது மட்டும் இல்ல, நிறைய பீட்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க கேட்லாக் செக் பண்ணையில தெரியும், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி கேட்லாக்குள்ள போனீங்கன்னா ஒரு போட்டோ தொட்டீங்கன்னா உங்களுக்கு அதுக்குள்ள 10 போட்டோஸ் இருக்கும். ஆனா அவசர அவசரமா பார்த்துட்டு இது இல்லையா அது இல்லையான்னு கேக்குறீங்க. எல்லா ஐட்டம்ஸுமே அவைலபிளா இருக்கு. கொஞ்சம் பொறுமையா நீங்க செக் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிரும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு, நீங்க பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஜெல்லி பீட்ஸ்ல நியூ கலர்ஸ் வந்திருக்கு. அதையும் இப்ப என்னென்ன கலர்ஸ்ன்னு பார்த்தலாம். இது பாருங்க, லைட் ஆனியன் பிங்க், எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க பீட்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, லைட் பீச் கலர்ல. நெக்ஸ்ட் லைட் கிரே ப்ளூல. நெக்ஸ்ட் பாருங்க கிரீனு. இது போட்டோல பாக்குறதுக்கு வந்து உங்களுக்கு பேரட் கிரீன் மாதிரி இருக்கும், ஆனா இது வந்து லைட் கிரீன் தான். நெக்ஸ்ட் இந்த கலர் பாருங்க, இது ஒரு கிரே மாதிரி ரொம்ப அழகா இருக்கு இந்த கலர்ஸ். இப்ப வந்திருக்க எல்லா ஜெல்லியுமே கலர்ஸ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப நல்லா இருக்கு. இந்த கலர் பாருங்க, இங்க பாருங்க பிங்க், பேபி பிங்க், கிளாஸ் மாதிரி பாருங்க. கிளாஸ் பீட்ஸ் எவ்வளவு நல்லா இருக்கு இந்த கலர்ஸ் எல்லாமே. ஸ்கை ப்ளூ, ப்ளூலயே 2-3 ப்ளூ வந்திருக்கு. இது பாருங்க light green, cream green. Maximum நான் வந்து எல்லோ, கிரீன், ரெட் இந்த மாதிரி டார்க் கலர்ஸ் வந்து வாங்கவே மாட்டேன். ஏன்னா அது வந்து ரொம்ப டார்க்கா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா நிறைய பேர் இந்த கலர்ஸ் வந்து கேக்குறாங்க. அது வந்து எல்லோ, கிரீனு, ரெட் அந்த மாதிரி 3 கலரும் மிக்ஸ் பண்ணிலாம் வந்து ஆரம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு. அதனாலேயே நான் இந்த வாட்டி வந்து எல்லோ, கிரீன், ரெட் அது எல்லா கலர்ஸுமே டார்க் கலர்ஸும் வாங்கியிருக்கேன். பாருங்க, நெக்ஸ்ட் இந்த ஒரு ப்ளூ பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. பீட்ஸ் பாருங்க, குவாலிட்டி பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் அவைலபிள் நம்ம கிட்ட. செகண்ட் குவாலிட்டி கிடையவே கிடையாது. ஆல்ரெடி நம்ம கிட்ட வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். புதுசா வாங்குறவங்களும் தைரியமா வாங்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம பீட்ஸ் வந்து குவாலிட்டியா இருக்கும். இந்த கலர்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. இந்த பிங்க் பாருங்க. ஆல்ரெடி நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்க இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோ கீழே குவாலிட்டி எப்படி இருக்குன்னு மட்டும் ஒரு மெசேஜ் போட்டுருங்க. கமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா புதுசா வாங்குறவங்க கமெண்ட் படிக்கையில அவங்களுக்கு நம்ம குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியும். அவங்களும் கொஞ்சம் பயப்படாம வாங்குவாங்க. பாருங்க இந்த ப்ளூ பாருங்க, அதுலயே இது ஒரு ஆரஞ்சு கிரீம் பிங்க் மாதிரி. இது பாருங்க சாண்டில். இது பாருங்க பர்பிள் கலர், ரொம்ப நாளா எல்லாரும் கேட்டுட்டு இருந்தீங்க, வந்துருச்சு. இந்த பர்பிள் பாருங்க ரொம்ப டிஃப்ரெண்டா ரொம்ப சூப்பரா இருக்கு. எல்லாமே கேட்லாக்ல அப்டேட் பண்ணியாச்சுங்க. போய் மறக்காம செக் பண்ணி பாருங்க. பாருங்க Ramar blue, maroon, red, cherry red. Next வந்து நம்ம பார்க்க போறது மேட் ஃபினிஷிங்ல பிளாக்கும் ஒயிட்டும் வந்து 8 mmல நீங்க பார்த்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் லான்ச் பண்றோம். 6 mmல மேட் ஃபினிஷிங் பிளாக் வந்து இங்க பாருங்க அவ்வளவு பக்கா ஃபினிஷிங்கா இருக்கும் உங்களுக்கு. பிளாக் இது வந்து 8 mm மட்டும் தான் எல்லாத்துக்கிட்டையுமே கிடைக்கும். ஆனா நம்ம கிட்ட 6 mm கிடைக்கும். அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில கிடைக்கும். பாருங்க ஒயிட்டு மேட்லயே ஒயிட், அது 6 mm, 8 mm கிடைக்கும். ஆனா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. நம்ம கிட்ட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும் தான் இருக்கு. இப்போ வந்து 6 mm வந்து நம்ம லான்ச் பண்ணிட்டோம். அவ்வளவு சூப்பரா இருக்கு குவாலிட்டி. அதுலயே பாருங்க கிளாசில 6 mm பிளாக், அதுலயே 6 mmல ஒயிட்டு, கிளாசில ஒயிட்டு. முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து குயிக்கா தான் காட்டிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப வந்து இந்த ஒரு பீட்ஸுக்காக தான் இந்த வீடியோவை கண்டிப்பா போடணும்னு நினைச்சேன். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு இந்த பீட்ஸ். இங்க பாருங்க, இது என்ன பீட்ஸ் தெரியுமா? கிராக்கல். கிராக்கல white and white with golden வந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்ல கிராக்கல். இது அவ்வளோ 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 சூப்பரா இருக்கு. நம்மளோட நார்மல் கிராக்கலுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எவ்வளவு குவாலிட்டியா இருக்கு பாருங்க இந்த பீட்ஸ். அதுலயே இது பாருங்க பிங்க் வித் ஒயிட், சூப்பர் குவாலிட்டிங்க. ஃபர்ஸ்ட் அதாவது நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்னு சொல்றோம். ஆனா இந்த பீட்ஸ் நீங்க வாங்கி பாருங்க, அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு இந்த கிராக்கல். பாருங்க அதுலயே ஸ்கை ப்ளூ வித் ஒயிட். இது வந்து ரெயின்போ கிராக்கல்னு சொல்லுவாங்க, டிரான்ஸ்பரண்ட் கிராக்கல்னு சொல்லுவாங்க. இது வந்து நான் சொல்ற ரெயின்போ கிராக்கல், சூப்பரா இருக்கு இந்த கிராக்கல். அது கூடயே பாருங்க இது வந்து நம்மளோட ரெகுலர் கிராக்கல். இதுக்கு இதுக்கும் பாருங்களேன் எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்குன்னு. அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு இது. ஆனா இதுல வந்து நம்ம கிட்ட 5 கலர்ஸ் தான் அவைலபிளா இருக்கு. அதுல பாருங்க பர்பிள் வித் ஒயிட் வந்த மாதிரி பர்பிள் கலர். இந்த கலர் பாருங்க லைட் கிரீன் வித் பிங்க் வந்த மாதிரி. அப்பா எப்படி இருக்கு பாருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டிரான்ஸ்பரண்ட். ஆல்ரெடி நம்ம கிட்ட டிரான்ஸ்பரண்ட்ல 9 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. இப்போ வந்து ஒரு 7 கலர்ஸ் லான்ச் பண்ணிருக்கோம். அதை விடவே இது இன்னுமே டிரான்ஸ்பரண்டா இருக்கும். அதுல கிரீனு, இது பாருங்க ஆரஞ்சு, இது பாருங்க பிங்க், டிரான்ஸ்பரண்ட்ல பிங்க். எல்லாமே கேட்டலாக்ல அப்டேட் பண்ணியிருக்கேன். இங்க பாருங்க ப்ளூ, my blue மாதிரி இது பர்பிள். இது பாருங்க நவாப்பழ கலரு, கிரே. இப்போ வந்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஆல்பபெட் பீட்ஸ் தான். அதுல என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு பார்த்தலாம். ஆல்பபெட்ல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கலர்ஸ், ஒயிட்ல கலர்ஸ் வந்த மாதிரி ரவுண்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா மல்டி கலர்ஸ். நம்ம ஃபீமோ பீட்ஸ் காட்டணும் இல்லையா, அதுல வந்து நீங்க இதை யூஸ் பண்ணையில சூப்பரா இருக்கும். அதுக்கு செமையா மேட்ச் ஆகும் இது மல்டி கலர்ஸ்ல. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிளாக் கலர்ல ஸ்கொயர் டைப்பு. நெக்ஸ்ட் ஒயிட்ல பிளாக் வந்த மாதிரி ரவுண்டு. இது ரேடியம் மாதிரி ஸ்கொயர் டைப்பு மல்டி கலர்ஸ்ல. என்னடா வாய்ஸ் இப்படி இருக்குன்னுலாம் யோசிச்சுக்காதீங்க, ரொம்ப உடம்பு சரியில்லை, ஃபீவர். அதனால இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்துருச்சே, வீடியோ போடாட்டி தெரியாதேங்கிறதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இது பாத்தீங்கன்னா ஹார்டின் மல்டி கலர்ஸ்ல ஒயிட்ல மல்டி கலர்ஸ் வந்த மாதிரி ஹார்டின், நம்ம நேம்ஸ் இடையில கொடுப்போம் இல்லையா அந்த மாதிரி. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது ஐஸ் மேட்ல பீட்ஸ். இது வந்து எப்படின்னா நம்ம ஃபீமோ பீட்ஸ் காட்டினா இல்லையா, நான் ஏற்கனவே வந்து ஆல்ரெடி மேக் பண்ண வீடியோ போட்டிருக்கேன். அது எல்லாத்துக்குமே இப்ப நான் காட்டுறது எல்லாமே அது கூட மேட்ச் பண்றதுக்கு செம்மையா மேட்ச் ஆகும். இங்க பாருங்க, இது ஒரு மாடல். அடுத்தது பட்டர்ஃப்ளை ஒரு மாடல். இதெல்லாமே ஐஸ் மேட்டு. அதுலயே ஸ்டாரு. இந்த சேம் டிசைன்ஸ்ல உங்களுக்கு கிளாஸியும் அவைலபிள், கிளாசி டிசைன்ஸுமே அவைலபிளா இருக்கு. மேட் மட்டும் இல்லைங்க, கிளாசிலையுமே கிடைக்கும். ஹார்டின்னு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து ரெயின்போ பீட்ஸ். அதுல வந்து உங்களுக்கு ஆல்ரெடி இது வந்து ட்ரெண்டிங்ல தான் இருக்கு. ஆனா இப்போ கொஞ்சம் ரொம்பவே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. அது என்னென்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஸ்டாரு. ஆல்ரெடி இது நம்ம கிட்ட இருக்கு. இப்போ வந்து நான் ஃபுல் ஸ்டாக் இறக்கியிருக்கேன். அதுலயே பாலு, இது வந்து 6 mm. அதுக்கப்புறம் பாருங்க ஹார்டின். இது நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, இப்போ மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணியாச்சு. ஹார்டின், ரெயின்போல ஹார்டின். அதுக்கப்புறம் ரொம்ப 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 விரும்பி கேட்ட ஒரு ஹார்டின், பேல் பீட்ஸ்ல ஹார்டின். அதுலயே பால், அதுலயே பால் டைப். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது நிறைய பேர் இன்ஸ்டால யூஸ் பண்றாங்க. இது வந்து நம்ம பிரேஸ்லெட்டுக்காகட்டும் இல்ல செயினுக்காகட்டும் நிறைய யூஸ் பண்றாங்க. நானும் இதை வச்சு மேக் பண்ணி காட்டுறேன். இது வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஸ்பேசஸ். இது பாருங்க, இதுல வந்து கோல்டனு ஹார்டின். இது வந்து ஹார்ட் டைப்ல கோல்டன் கலரு சூப்பரா இருக்கு. அதுலயே சேம் சில்வரு. நம்ம கிட்ட இல்லாத ஐட்டமே இல்லைங்க, அத்தனை ஐட்டம்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும். நீங்க எந்த இதை பார்த்துட்டு நீங்க என்கிட்ட கேட்டீங்கனாலும் அது நம்ம கேட்டலாக்ல போய் செக் பண்ணி பாருங்க, இருக்குன்னு தான் சொல்லுவேன். நிறைய பேர் வந்து ஐபின் கேட்டே இருந்தீங்க, இப்போ ஐபினும் வந்துருச்சு. கோல்டன் ஐபின்ல golden colour, silver colour. Next உங்களுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் காட்டுறேன். நெக் செயின் பண்றதுக்கு ஒரு ஸ்பேசஸ் தான், அது மெட்டல்ல வந்திருக்கு. அது வந்து நான் இப்போ டிஸ்பிளே பண்றேன் பாருங்க.
இங்க பாருங்க, இது வந்து உங்களுக்கு மெட்டல்ல வந்திருக்குங்க. மெட்டல் டைப்பு. இது ஒரே ஒரு சாம் மட்டுமே வந்து உங்களுக்கு ஒரு 3-4 கிராம் வரும் போல, அவ்வளோ கனமா இருக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க, புத்தா நிறைய பேர் பார்த்திருப்பீங்க இல்லையா? இப்ப பாருங்க, நம்ம கிட்டே அவைலபிளா இருக்குது. புத்தால மெட்டலுங்க, அதுலயே கோல்டனு, அதுலயே கோல்டன். ஃபேஸ் பாருங்க எவ்வளோ கிளியரா இருக்குன்னு, அவ்வளோ அமைப்பா இருக்கு. இது எல்லாமே வந்து நீங்க வந்து நெக் செயினுக்கு இடையில இடையில கொடுத்து டிசைன் பண்றதுக்கு இது சூப்பரா இருக்கும். அதோட ஸ்பேசஸ் தான் இது. இதே வந்து நீங்க கிரியேட்டிவா வேற எதுக்கு யூஸ் பண்றீங்கனாலும் பண்ணலாம். அதுலயே எலிஃபண்ட், யானைக்குட்டி பாருங்க, எவ்வளோ அந்த டிசைன் பாருங்க எவ்வளவு கிளியரா இருக்குன்னு, அவ்வளோ பினிஷிங் வந்து அவ்வளோ நல்லா இருக்கு. அதுலயே சில்வர். இதுல வந்து இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்க வந்து புதுசா மேக் பண்றதுனால நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது இல்லையா? அதனால நான் அளவா டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இதை வச்சு நீங்க மேக் பண்ணி நீங்க ஒவ்வொரு போட்டோஸா எனக்கு போட போட நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த டிசைன்ஸ் கொண்டு வந்துட்டே இருப்பேன். நெக்ஸ்ட் பார்த்தலாம். நெக்ஸ்ட் பாருங்க, பென்டென்ட். பென்டென்ட் வந்து நிறைய மாடல்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. இப்போதைக்கு நான் சிம்பிளா கொஞ்சம் எடுத்து வச்சு நான் டிசைன்ஸ் காட்டுறேன். இங்க பாருங்க, இதுலயே உங்களுக்கு சில்வரும் இருக்கு, அதுலயே கிருஷ்ணர் ராதை, அதுலயே புத்தா. இப்ப நான் காட்டின புத்தா கூட இதுக்கு நீங்க சைட்ல வந்து நீங்க மாலைக்கு சைட்ல டிசைன் பண்ணையில சூப்பரா இருக்கும். அதுலயே ஒரு லீஃப், ஃப்ளவர், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸுங்க. இப்ப நான் இதுல வச்சிருக்கிறது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸ். அதுலயே கோல்டன் பாருங்க, இங்க பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. ஃபினிஷிங் பாருங்க எவ்வளோ வந்து எவ்வளோ அமைப்பா எவ்வளோ நீட்டா இருக்கு பாருங்க ஃபினிஷிங். இப்போ வந்து நிறைய பேர் பிரேஸ்லெட் செய்யறவங்க அடுத்தது மாலைக்கு வந்துட்டாங்க. லாங் ஆரம், நெக்லஸ் அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணுக்கு பதுவா 3-4 ஐட்டம்ஸ் வச்சு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நல்லா போகுதுன்னு நிறைய கமெண்ட், நம்ம கமெண்ட்ல போய் பாத்தீங்கன்னாலே தெரியும், நிறைய பேர் வந்து நல்லா பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்களும் வந்து கண்டிப்பா எல்லாமே வந்து மேக் பண்ண முடியுங்க. நம்ம வீடியோலயே வந்து நம்ம சேனல்லேயே வந்து நான் வீடியோவும் போட்டிருக்கேன், எப்படி மேக் பண்றது, என்ன ஈஸியா எப்படி மேக் பண்ணி எப்படி சம்பாதிக்க முடியும் அப்படிங்கறதையும் நான் சொல்லியிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. நீங்களும் உங்க பிசினஸை ஸ்டார்ட் பண்ணுங்க, கண்டிப்பா முடியும். முடியாதுன்னு எதுவுமே கிடையாது இல்லைங்களா? பாருங்க, ஒவ்வொரு டிசைன்ஸும் அவ்வளோ நல்லா இருக்கு. இது எல்லாமே நம்ம கேட்டலாக்ல அப்டேட் ஆயிருக்குங்க. நீங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்க உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். எப்பவுமே ஒரே ஒரு டிசைன்ஸ் மட்டும் வச்சு நீங்க மேக் பண்ணாம நிறைய டிசைன்ஸ் வச்சு நீங்க மேக் பண்ணி அதையே வந்து நீங்க போட்டோ போடையில நம்ம யூடியூப்ல வந்து நீங்க பேசையில கண்டிப்பா பிசினஸ் வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிரும்.
நான் சொல்றதே அதுதான். நீங்க ஒரே ஒரு டிசைன்ஸை வந்து டிசைன் பண்ணிட்டு நீங்க இன்ஸ்டாலயோ இல்ல ஃபேஸ்புக்லயோ அந்த மாதிரி போட்டீங்கன்னா உங்களுக்கு சேல் கம்மியா தான் இருக்கும். நீங்க வந்து அதுவே ஒரு நிறைய டிசைன்ஸ் வச்சுட்டு எல்லாத்துலயுமே ஒவ்வொரு டிசைன்ஸ் வச்சு நீங்க மேக் பண்ணி அதையே நல்ல விதமா ஒரு போட்டோ எடுங்க. நிறைய நீட்டா கீழே துணி போட்டு போட்டோ எடுங்க, இல்ல வாய்ஸ் ஓவர் கொடுங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு சூப்பரா வந்து பிசினஸ் ஸ்டார்ட் ஆயிரும். பயப்படாதீங்க, நல்லபடியா பிசினஸ் போகும். பாருங்க, ஒவ்வொன்றும் அவ்வளோ அழகா இருக்கு டிசைன்ஸ். ராதேகிருஷ்ணா இது பாருங்க, மாதிரி இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்கு. நான் இருங்க மொத்தமா அப்படியே டிஸ்பிளே பண்றேன். இந்த விநாயகர்லாம் பாருங்க, இவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இது பாருங்க, இன்னும் இவ்வளோ டிசைன்ஸ் இருக்கு. இது இல்லாம இன்னும் நிறைய ஐட்டம்ஸ் வந்து நான் அப்டேட் பண்ணிட்டே இருப்பேங்க. ஒரு 2 டேஸ்க்கு ஒரு டைம்னாலும் நம்ம கேட்லாக் வந்து நீங்க செக் பண்ணிட்டே இருங்க. அப்பதான் உங்களுக்கு நியூ ஐட்டம்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கலாம்னு தெரியும். ஏன்னா எல்லாமே என்னால வீடியோ போடுறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால 2 டேஸ்க்கு ஒரு டைம் நீங்க செக் பண்ணி பாருங்க நம்ம கேட்லாக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சின்னதா தொழில் செய்யணும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அந்த மாதிரி ஷேர் பண்ணிவிட்டு நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ப்ராடக்ட் எப்படி இருக்குங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதே மாதிரி நம்மளோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Bye friends.